இன்றைக்கு முக்கியமாய் காணப்படுகிற ஒரு காரியம், அநேக குடும்பங்கள் இந்த விஷயத்துல கஷ்டப்பட்டு கொண்டு வருகிறாங்க. என்னன்னு பார்த்தோம் என்றால், திருமணம் நிச்சயிக்கப்ப நிச்சயிக்கப்பட்ட பின்பு அந்த திருமணம் நடைபெறாமல் அந்த பாதியிலே நின்று விடுகிற காரியங்கள், இன்னும் நிச்சயமாக போகிறது என்று நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதற்குள்ளாக அந்த காரியங்கள் எல்லாம் உழம்பி தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள்னால அந்த திருமணம் நின்று போகிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில அந்த இரு குடும்பத்தாருமே யாரு தவறு செய்தாங்கன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா கஷ்டப்படுகிறது பார்த்தீங்கன்னா அந்த இரு குடும்பத்தாரும் ஈக்குவலாக கஷ்டப்படுவாங்க. வெளியில என்ன சொல்றதுன்னு தெரியாது, எப்படி இதை நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் தெரியாது, அடுத்து என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்குமா, அப்படி ஒரு வரன் வந்தா அவங்க கேள்வி கேட்பார்களே, ஏன் அந்த திருமணம் நின்று போனது, ஏன் அப்படி அப்படின்னு ஒரு நெகட்டிவாய் மாறி விடுகிறது அவங்களுடைய வாழ்க்கையில. இதனால அந்த பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில டிப்ரெஷன்ல போயிடுறாங்க, மன வேத வேதனைகள் அப்படியே அமிழ்ந்து போயிடுறாங்க, கண்ணீராய் மாறி விடுகிறது. அந்த நிந்தையிலிருந்து அவங்களால மீண்டு வர முடியல. இப்படிப்பட்ட காரியங்களுக்காக, இப்படிப்பட்ட காரியங்கள்ல கஷ்டப்படுகிற குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறாதபடிக்கு தேவ சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியமும் நடைபெறணும். ஹalleluya. அந்த காரியங்கள்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் பின்னாடி பேசுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நீங்க தேவ சித்தம் இல்லாம செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு போயிருவாங்க. ஆனா கஷ்டப்படுகிறது அந்த குடும்பம் மாத்திரம்தான். இன்றைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? அப்படி கஷ்டப்படுகிற ஒரு குடும்பத்திற்காக, அந்த கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற குடும்பங்களுக்காக ஆண்டவர் ஏற்ற துணைகளை ஆண்டவர் தரும்படியாக, அவங்களுடைய நிந்தைகளை அவமானங்களை ஆண்டவர் மாற்றி போடும்படியாக, ஹalleluya, ஒரு கில்காலை ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையில உண்டு பண்ணும்படியாக கண்களை மூடி, ஆண்டவரே இப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு நபரா இருக்கலாம், நீங்க அப்படிப்பட்ட ஒரு தாயா இருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தாயா இருக்கலாம். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நிந்தையை புரட்டி போடுகிற ஒரு கில்காலை என் குடும்பத்துல ஏற்படுத்துங்க ஆண்டவரே. நிந்தைகள் புரட்டி போடப்படுவதாக, ஏற்ற துணைகளை கொண்டு வந்து ஆண்டவரை ஏற்ற துணைகளை கொண்டு வருவீராக. ஆண்டவரை வாழ்க்கை துணைகளை ஆண்டவரை கொண்டு வருவீராக. ஆண்டவரை எல்லா ஆண்டவரே இழந்து போன சந்தோஷம், மரியாதை ஆண்டவரை எல்லாவற்றையும் நீர் திரும்ப தருவீராக, திரும்ப தருவீராக. காரியங்களை கைகூடி வர பண்ணுங்கப்பா, காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க ஆண்டவரே. தலையை நிமிர பண்ணுகிறவரே, எங்கள் தலையை நிமிர பண்ண பண்ணுகிறவரே ஆண்டவரே, வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் சொல்லுங்க, வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்னு சொன்னீர்களே ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை பிடித்து ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. தேவையில்லாத நபர்கள் எங்கள் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடாதப்பா. தேவையில்லாத சம்பந்தங்கள் எங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடாது. தேவையில்லாத பாதையில நாங்கள் சென்று விடக்கூடாது. உம்முடைய சித்தத்தின் முனையில நிற்க, உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்ட பேர் அமைதி பாதுகாக்குதே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்ட பேர் அமைதி பாதுகாக்குதே. நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, எங்கள் மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் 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 நீரே.
கேடகம் நீரே,
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எங்கள் கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் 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 நீரே, என் தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
ஓ சந்தரபக்கமா, நீர் தலை நிமிர செய்கிறவரே, தலை நிமிர செய்கிறவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.